ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் உங்கள் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஜீவா. ம்
சார், ராகுல் காந்தி சக்கர வியூகத்தை பற்றிலாம் நான் பேசிட்டேன், நீங்கள் எப்படி எங்கள் வீட்டுக்கு ED raid அனுப்புவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்
அப்படி ED raid வந்துச்சுன்னா கதவை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன், பிஸ்கட் காஃபி ரெடியாக இருக்கும் ED அதிகாரிகளுக்கு அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இதை வந்து பலரும் வந்து விமர்சிச்சிருக்கிறாங்க. இன்னொன்று, கங்கனா ரணாவத் வந்து இது இல்லை, நீ இந்த சக்கர வியூகம்னு பேசுனதெல்லாம் ரொம்ப தப்பு, எப்போ பார்த்தாலும் மக்களை பிரிச்சுட்டே இருக்கீங்களான்னு இருக்காங்க. சக்கர வியூகத்துக்கும் பிரிக்கிறதுக்கு என்ன தொடர்புன்னு தெரியல. ஆனால் கங்கனா கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க இன்னைக்கு அதுக்கு.
ம்
ராகுலோட இந்த ஸ்டேட்மெண்ட்டு, கங்கனாவுடைய கண்டனம், இதை எப்படி பார்க்குறீங்க?
ராகுல் ஸ்டேட்மெண்ட்னா என்னென்னா, அது வந்து ED வரப்போகிறது எப்படி தெரியும்னா, ஒரு ஆட்சி இப்போ வந்து கடந்த 10 ஆண்டுகளில் இந்த மாதிரி ராகுல் ஏதாவது பேசியிருக்கா அப்படின்னா இல்லை. ஏதாவது தகவல் வந்திருக்குமான்னா இல்லை. காரணம், தனி மெஜாரிட்டியில் ஆட்சியில் இருந்தாங்க. தனி மெஜாரிட்டியில் ஆட்சியில் இருக்கும்போது அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வேற பக்கமே அவங்களோட கண்ணை கட்டின குதிரை மாதிரி தான் போயிட்டே இருப்பாங்க. ஆட்சி அதில் ஒரு தலைவன் இருக்கான், அவனுக்கு கீழே இவன் வேலை பார்ப்பான், அவனுக்கு கீழே அவன் இப்படி போயிட்டே இருக்கும். இவங்களை மாற்றவே முடியாது. அவனை அந்த மூத்த அதிகாரிகள் நல்லவனாக இருந்தால் லக்கு, இல்லை கொடுங்கோன்வனாக இருந்தானா அவன் சொல்கிறதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், வேறு மாற்று வழியே இல்லை. வெந்த செஞ்சு விதி வந்தால் சாவுன்ற ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போ ஒரு புது வெளிச்சம் தெரியும் அப்படின்னா, எதிர்கட்சிகள் பலமாக வந்துக்கிட்டு இருக்கு, எப்போ வேணாலும் மோடி ஆட்சி கவிழலாம் அப்படின்ற ஒரு நிலை வந்தவுடனே என்ன பண்ணாங்கன்னா, ராகுல் பக்கம் ஒரு 25% பேர் சாய ஆரம்பிப்பான். புரியுதா உங்களுக்கு? ஒரு IAS அதிகாரி இருக்கார், அவருக்கு மேலே ஒரு கொடுங்கோலாம் IAS அதிகாரி ஏதாவது ஒன்று சொல்கிறாப்புல, டார்ச்சர் கொடுத்துட்ருக்கா, ரொம்ப ரொம்ப கோடிக்கணக்கில் சம்பாதிக்கா, ஒன்றுமே பண்ண முடியல, நம்மளும் அதிகாரத்துக்கு வர முடியலன்றப்ப சரி ரைட்டு நம்ம விதிச்சது அவ்வளோதான் அப்படின்னு. ஆனால் எதிர்கட்சிகள் எப்போ வேணாலும் ஆட்சிக்கு வரலாம், இந்த ஆட்சி எப்போ வேணாலும் கவலலாம், 2 பேரை கழட்டி விட்டால் அடுத்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துடும், காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு நிலை வரும்போது மாறுறவன் என்ன பண்ணுவான்னா, நமக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் பக்கம் சாஞ்சு உள்ளே உள்ள விஷயத்த போட்டு விடுவாங்க.
ஓ, அப்படி பலவீனமாக இருக்கும்போது தான் அந்த ஹோல், நிறைய ஹோல்ஸ் ஓப்பன் ஆகும்.
ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகணும், ஆமாம் இல்லை சார், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
சார் ஒரு மேட்ரு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
நல்லா இருக்கேன் சார். இவ்வளோ நாளாக 10 வருஷமாக எனக்கு கண்ணு தெரியல. இப்போ இல்லை சார், உங்களுக்கே தெரியும் சார், ஏதாவது ஒன்று சொல்ல வந்து யாருக்காவது தெரிஞ்சிச்சு இருக்குன்னா இருக்கிற வேலையும் போயிடலாம் சார், உங்களுக்கு தெரியாதா சார் அப்படின்னு வந்து விடுவாங்க. அது வரைக்கும் அவன் தான் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்திருப்பான்.
காங்கிரஸ் சார்.
ஆமாம், வந்துட்டு இந்த மாதிரி சார் பேசிக்கிட்டாங்க நேற்று ஆஃபீஸில், ED ஆஃபீஸ்லேருந்தே சொல்லுவாங்க அதிகாரிகள், அதாவது இரண்டாம் கட்டம் மூணாவது, உங்கள் ஆஃபீஸ்க்கு ரைடு வர மாதிரி இருக்குது சார், கொஞ்சம் பார்த்துக்குங்க, பேசிகிட்டு இருந்தாங்க டிஸ்கஷனில், உங்களை நோக்கி வருவாங்க அப்படின்னு ராகுல் அலர்ட் ஆகி இந்த பேட்டில் பேசியிருப்பார். உள்ளே இருந்து சொன்னதுனால தான் பேசியிருப்பார். இது வெளியே லீக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா வரமாட்டாங்க கொஞ்ச நாளைக்கு. அதாவது நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் இப்படி தான் பண்ணாங்க, தூக்கிடுவாங்க தூக்கிடுவாங்கன்னு 3 டைம் பிளான் பண்ணியும் அரவிந்த் கெஜ்ரிவால் முன்னாடியே உடச்சி விட்டாப்புல, இன்றைக்கி நைட்டு என்னைய தூக்கலாம், இல்லை நாளைக்கு எனக்கு ரைடு வரலாம்,
இல்லை, அவர் சம்மனை கண்டுக்கவே இல்லை.
ஆமாம்
சம்மனை வந்து நான் அட்டன் பண்ண மாட்டேனே சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
அதை அவங்க சொல்கிறாங்க.
அதனாலே அப்போயே வந்து எப்போ வேணாலும் தூக்குவாங்கன்றது முன்னாடியே தெரிஞ்சவொடனே தூக்காமல் தள்ளி தள்ளி போட்டே இருந்து ஒரு நாள் தூக்கிட்டாங்க, ஒரு முடிவில் தூக்கிட்டாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து என்னென்னா ராகுலுக்கு வந்து எல்லா வகையிலையும் த்ரெட் இருக்குது. இப்போ எதிர்கட்சி தலைவர்ன்றதுனால ஓரளவுக்கு ஒரு பாதுகாப்பு, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்குன்னா ஓரளவுக்கு பாதுகாப்பு தவிர ராகுலுக்கு எல்லா வகையிலேருந்தும் இங்கே தொல்லையை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ராகுல் என்கிற ஒரு நபர் தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார், புரியுதா? நாடாளுமன்றத்தில் ராகுலுடைய மோடி, அமித்ஷா வந்து இந்த RSS கும்பல் எல்லாமே பயப்படுறது யாருக்குன்னா ராகுல் தான். என்ன என்னத்தை பேசி தொடர் என்னன்ற மாதிரியான ராகுல் என்னன்னா மக்கள் ஸ்டாண்ட் எடுத்துட்டாப்புல. இவங்க இன்னும் அவுடேட்டடாக இருக்கான். இவன் சுதந்திர காலத்துக்கு முன்னாடி இருக்கான் பிஜேபி RSSும். இப்போ இந்து மக்கள், இந்து ஆட்சி, இந்து ராஷ்டிரம், ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஊர்வலம், மத்திய பிரதேசத்தில் மாநாடு, இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த உலகம் வேறு மாதிரி மாறிடுச்சு அப்படின்ற கரண்ட் ட்ரெண்டுக்குள்ளே இறங்கி இப்போ உள்ள பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் குறித்து பேசக்கூடிய அளவுக்கு அவர்கள் பல்சை தெரிஞ்ச அளவுக்கு ராகுல் வந்து சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டு பண்ணதுனால இப்போ இவங்களால் ஈடு கொடுக்க முடியல. ராகுல் எப்படியா ஒழிச்சு கட்டணும், உள்ளே தூக்கி வைக்கணும் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கான வேலையை தான் தொடங்கியிருக்காங்க. ஆனால் இப்போ மெஜாரிட்டி வந்திருந்தால் இந்நேரம் ராகுல்லாம் காலி, நேரம் ஜெயிலில் தான் இருந்திருப்பாப்புல ஒரு நாளில். மெஜாரிட்டி வரலன்றதுனால கொஞ்சம் அப்படியே முன்ன பின்ன ஓட்டிகிட்டு இருக்காங்க கதையை. கூட்டணி கட்சிகளில் பூராமே அடிமையாளாக இவர்களுக்கு இருந்தால் கூட ஒரு சின்ன பயம் இருக்குது. பிடிச்சி போடுறதுக்கான சரியான தருணத்தை தேடிட்டு இருக்காங்க அப்படின்றது இன்னும் மாறவே இல்லை.
ம் ஸோ இப்போ ராகுலுக்கு வந்து அந்த மேட்ரு தெரிஞ்சிருக்கு. அவர் ஒன்றும் கிண்டலாக சொல்லல, அவருக்கு ஏதோ ஒரு
கிண்டலாக இல்லை, உள்ளேருந்து சொல்லியிருப்பாங்க, அதிகாரிகள் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆ ஆ
இந்த மாதிரின்னு ஒரு பிரச்சனை போது உள்ளே இதை பற்றி பேச்சு நடக்குதுன்னு உள்ளே இருக்கிற அதிகாரிகள் உள்குத்தாக போட்டு விட்ருப்பாங்க.
ம்.
அதுக்கு உங்கள் வீட்டுக்கு வரலான்னு பிளான் போட்டுட்ருக்காங்க, பார்த்துக்குங்க, இன்றைக்கி நாளைக்கு வரலாம்.
இந்த படத்துலலாம் பாயல ரைடு வரப்போகிறதா தகவல் வருது அப்படிங்கிற மாதிரி.
அதே மாதிரி தான் போயிட்டு சொல்லியிருப்பாங்க.
ஆ
உடனே ராகுல் நக்கலா, டேய் பிளானாக பண்ணுறீங்க எனக்கு தெரியும்டா, இந்த சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி ராகுல் தன்னுடைய இது சொல்லியிருக்காங்க.
ம். அப்படி அமலாக்கத்துறை வந்தால் என்ன நடக்கும்? இப்போ ஏற்கனவே இந்த மாதிரி இது ராகுல கைது.
அமலாக்கத்துறை வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, அமலாக்கத்துறை ஏதாவது ஒரு வழக்கை பொய் வழக்கை போட்டு கைது பண்ணலையா அரவிந்த் கெஜ்ரிவாலை? எந்த மூகாந்தரமும் இல்லாமல் கைது பண்ணி உயர்நீதிமன்றம் ரிலீஸ் பண்ணியும் மேலே போய் சிபிஐ வச்சு வழக்கு போட்டு உள்ளே வைக்கலையா ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லி ஒரே இதுக்கு 4 வழக்கை போட்டு அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்குங்க, எதை வேணாலும் செய்ய முடியும்.
அவர் சோரன். ஆமாம், அமலாக்கத்துறை ஒரு வழக்கு, சிபிஐ ஒரு வழக்கு.
அதனால் ஆனால் கொஞ்சம் பயந்துருக்காங்க, பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு ஒரு பார்க்குறாங்க. ஆனால் ஆகிட்டு போகுது. முதல்ல இருந்த மோடி எப்படின்னா போன 5 வருஷத்தில் நம்ம தான் தனி மெஜாரிட்டியில் இருக்கேன், எவன் என்ன எவன்டா என்ன பண்ணிடுவான், எவன் கெட்டுருவான், தூக்கடா அவனை தூக்கி உள்ள வைடா பார்த்துக்கலான்ற இருந்த மோடி இன்னைக்கு மோடியே தலைமறைவாக இருக்கு. இப்போ மோடி எங்கேயா சத்தத்தை பார்க்குறீங்களா? பார்லிமெண்ட்டுக்கு வர்றதில்லை. சரி, பார்லிமெண்ட்டுக்கு வரல என்ன வெண்டைக்காய் வேலை இருக்குது அப்படின்னு தெரியல, ஆளையே காணோம். அப்போ வந்து என்னென்னா ஒரு மனம் நொந்து போய் எங்கேயோ தலைமறைவாக வீட்டுக்குள்ளேயே படுத்திருக்காப்லையா என்னன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது ராகுல் மேலே கை வச்சா அது பெரிய அளவுக்கு காங்கிரஸுக்கு ப்ளஸ்ஸாக மாறிடும். பெரிய
அது வச்சா ஓட் பாலிடிக்ஸில் பெரிய லெவலில் காங்கிரஸ் ஃபேவர் ஆயிரும்.
அளவு காங்கிரஸுக்கு வந்து இதாயிரும். இப்போ அந்த இந்த எலெக்ஷன் வேறு வருது, UP by election தான், அதனால எந்த பாதிப்பு இல்லைன்னா கூட யூபி பை எலெக்ஷனில் 10 இடங்கள்ல மறுதேர்தலுங்க.
UP election, மகாராஷ்டிரா,
அதில் அடித்து ஸ்வீப் பண்ணி 6 இடத்தை காலி பண்ணிடுவாங்க, வந்துடுவாங்க.
சமாஜ்வாதி எல்லாம் வந்துடும்.
6 இடம் காலி,
சமாஜ்வாதி கொஞ்சம் நேம் ஏறுதுங்கிறாங்க யூபியில்.
பயங்கரமாக இருக்குது. இப்போ அடுத்த முறை ஆட்சிக்கு வரப்போகிறது காங்கிரஸ் கூட்டணி இதோட சமாஜ்வாதி தான் வரப்போகுது, இந்தியா கூட்டணி தான்.
சமாஜ்வாதி தான். இந்தியா அதுவும் அந்த தலித்துகள்னாலே சமாஜ்வாதிக்கு எதிரி, யாதவ் வர்சஸ் தலித்துங்கிற நிலை மாறி தலித்துகள் முஸ்லீம்கள் ஃபுல்லாக சமாஜ்வாதிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க.
அதுதான் ஏன்னா மாயாவதியை நம்பி நாசமாக போயிட்டாங்க. மாயாவதியை வந்து நம்பி போட்டாங்க ஓட்டு, தலித் தலைவின்னு சொல்லி. அது ஒரு தருதலை தலைவின்றதை முடிவு பண்ணி தலித்துகளுக்காக அது எதுவும் செய்யலை. தலித்துகளை கொண்டு அடகு வச்சு பாஜக காரனுக்கு அடிமையாக அவன் வந்து மிரட்டிட்ட ஐடியை வச்சு உன்னை தூக்கிறோம், சம்பாரிச்ச காசெல்லாம் பிடிக்கிறோம், உள்ளே தூக்கி வச்சிருவோன்னொன்னே ஓட்டு அரசியல் தானேங்க. இது என்ன தலித்துக்காக அந்த அம்மா உயிரை கொடுத்து அந்த தியாகி, அது அம்பேத்கர் மாதிரி தலித்துகளுக்காக உழைக்கணும், நம்ம ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லன்னு காசு அடிச்சுவிட்டு ஒரு அரசியல்வாதி தானே அது. காசு அடிச்சுட்டு நம்ம ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, சரி அவன் காலில் விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லி போய் வந்து தேசிய அரசியலில் அவங்க காலில் விழுந்து அவங்களுக்கு ஒரு அடிமையாக இருக்கிறனால கட்சி முடிஞ்சு போச்சு.
இல்லையா, பாஜகவுடைய கருத்துக்களை கடுமையாக எதிர்க்கிறாங்களே
அது சும்மா பில்டப்பு,
அவங்க. ஒன்றும் இந்தியா அலைன்ஸ்லையும் சேரல, அந்த அலைன்ஸ்லையும் சேரல.
அது வந்து மிரட்டல். அது பாஜக வந்து மிரட்டி வச்சுருக்கான், கத்தியை காட்டி மிரட்டி கடத்தி வச்சிருக்க மாதிரி. நீ வந்து எங்கிட்ட வரலைனாலும் பரவாயில்ல, அவங்களோட போகக்கூடாது, தனியாக நின்று நாசமாக போன்ட்டாங்க. அதனால் தனியாக நீங்கள் நாசமாக போச்சு. போன டைம் 4-5 சீட்டு ஜெயிச்சு.
அப்போ அது வரையும் தலித் மக்கள் இருக்கிற ஓட்டுகள் அங்கே போயிட்டு இருந்தது கொஞ்சம் சமாஜ்வாதிக்கும் காங்கிரஸுக்கும் வந்துருச்சு.
அந்த அம்மாவை நம்பலை. நீங்கள் யூபி பாலிடிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா மாயாவதியெலாம் அந்த மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ அடுத்த கட்டமாக நம்ம வாழ்வியலுக்கு என்ன, நம்ம யாரை நம்பி நாசமாக போனோம் அப்படின்றத இப்போ வந்து திருப்பி வந்து இது பண்ணுறாங்க.
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி ராகுலுக்கு ஒரு நேம் இருக்குது. இப்போ இந்த நிலையில் இந்திய அளவில் அவருக்கு ஒரு நேம் இருக்கின்ற நிலையில் இடிஏ மீது அனுப்புகிறாங்க, முடிஞ்சால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ராகுல் வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறார். வா, நான் அதை சந்திக்க எதிர்கொண்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்போ கைதானா பரவாயில்லன்னு நினைக்கிறாரு ராகுல்.
கைதானா பரவாயில்லன்னு இல்லை, இவங்க கையை வச்சாங்கன்னா தேன்கூட்டில் கை வைக்கிற மாதிரி தான்.
ம்
அதோட இவங்களை அழிவு கூட அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. தேர்தலில் அழிவில் ஒரு முதல் கட்டத்தில் அழிஞ்சு போயிட்டாங்க, 240 வந்துட்டாங்க. இன்னி அடுத்து ராகுலை கை வச்சாங்க அப்படின்னா காங்கிரஸுக்கு அடுத்த எலெக்ஷனில் தனி மெஜாரிட்டியோடு வந்துடும்.
ம்
இந்தியா கூட்டணின்றதை தாண்டி அடுத்த எம்பி எலெக்ஷன் 5 வருஷம் இருந்தால் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய ஸ்டேட் எலெக்ஷனில் பூரா ஜெயிச்சு கடைசியில் அடுத்த முறை ராகுல் தான் ஒரே குரல், நாடு முழுவதும் ஒரே குரலாக ஒலிக்க ஆரம்பிச்சோம்.
ம் ம்
ஸோ அதுக்கு இவர்களுக்கு இரண்டாவது அழிவு ஆரம்பமாயிரும். ராஜீவ் மேலே கை வச்சாங்க, ராகுல் மேலே கை வச்சான்.
ம் ம்.
ஸோ அதுதான் நடக்க போகுது. அதனால தான் ராகுல் அன்பா சொல்கிறாப்புல, வா
ஆனால் வா, எங்களை வளர்க்கணும்னு ஆசைப்படுற, என் கட்சிக்காரன் தான் எங்களை வளர்க்க மாட்டேங்கிறான், நீ எங்களை வளர்க்கணும்னு ஆசைப்படுற
வளர்த்துரு, ஆமாம் கட்சிக்குள்ளே சண்டையை போட்டுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க, நீ வா அப்படின்னு.
அப்படிங்கிற மாதிரியான விஷயம். இப்போ கங்கனா ரணாவத் டென்ஷனாக இருக்காங்களே, இந்த சக்கர வியூகம் இந்த மாதிரிலாம் பேசுறதே தப்பு, பிரிவினைவாதம் பேசுறீங்களா?
அது யார் அந்த பாப்பா? நடிகை பாப்பா தானே அது?
கங்கனா ரணாவத்துங்க, அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, பாஜகவில் முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க அவங்க.
அதான் நடிகை எம்பி, எம்பி. ஆமாம், அதுக்கு மினிஸ்டர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார்ஜி.
ம்
ஆனால் உள்ள பயங்கர எதிர்ப்பின் காரணமாக இப்போ அவருக்கே நிலமை மோசமாக போனதுனால சரி அடுத்த ரவுண்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு வச்சுருக்காரு.
ம்
அது இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிருக்கு. இப்போ இதில் இன்டர்ன்ஷிப்பில் இருக்காப்புல நாடாளுமன்றத்தில்.
ம்
யார் என்ன பண்ணீங்க போன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மஹுவா மைத்ரா என்ன பேசுகிறாருன்னு அப்படி சீரியஸாக பார்த்துட்ருக்கு, கற்றுக்குது. இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கு. அது ஏதாவது ஒன்று இருப்பை காட்டிக்கொள்வதற்காக கொடுத்துருக்க காசுக்கு வேலை செய்ய பரவாயில்ல.
ம். இப்போ பாஜகவுக்காக தீவிரமாக பேச ரெடியாக
இன்னைக்கு பாஜகவோட பெரும் தலைவி யாருன்னா கங்கனா ரணாவத் தான்.
கங்கனா ரணாவத் தான்.
மோடிஜி, அமித்ஷாஜி, அதுக்கு அடுத்து மூணாவது கங்கனா தான் இருக்காங்க.
ம்
இப்போ நாடு முழுவதும் பேச்சுன்னா எங்கேயோ இருக்க கங்கனா ரணாவத்தை பற்றி நீங்கள் தமிழ்நாட்டில் உட்காந்து கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கும்போதே கங்கனா ரணாவத்தில் பவரை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஏங்க, ராகுல் காந்தியை எதிர்த்து கண்டிச்சு கண்டனம் போட்டிருக்காங்கங்க. இப்போ இது மற்ற பிஜேபி தலைவர் கூட இவ்வளவு சீக்கிரம் சொல்லலை. கங்கனா ரணாவத் கண்டனம், உங்கள் பிரிவினவாதத்தை நேரு காலத்திலே வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் நேரு காலத்திலிருந்தே கவனித்து வருகிறேன், நீங்கள் பிரிவினவாதம் பேசுறீங்கிற.
நேரு காலத்துலேருந்து இது கவனிச்சுட்டு வந்தாங்க.
நேரு காலத்திலிருந்தே காங்கிரஸ் பிரிவினவாதம் பேசுதான். அப்படி ராகுல் காந்தி வந்து பேசினாரா? என்ன பிரிவினவாதம் தான் சொல்லலாம். அவங்க ஒரு கோமா ட்வீட் போட்டுட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ராகுல் கரெக்டான டைமில் கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா இது மாதிரி ஒரு பிள்ளை இருந்திருக்கும். இது இதை பற்றி பேசுதுன்னா பெரிய விஷயம்.
நேரு காலத்திலிருந்தே பிரிவினவாதம்.
நேரு காலத்துலேருந்து பேசுது அப்படின்றது பெரிய துணிச்சல் வேணுங்க. அடிமுட்டாளாக இருந்தாலும் துணிச்சல் இருந்தால் தான் முன்னேற முடியும். அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி சில பேரை வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறது?
இப்போ இந்த வயநாட்டு விவகாரத்தில் கூட அமித்ஷா வந்து நாங்கள் ஏற்கனவே எச்சரிச்சோன்னு சொன்னார் பினராயி விஜயனை. பினராயி விஜயன் அடுத்த நாள் சொன்னார், நீ சொன்னது ஆரஞ்சு அலர்ட்டியா, இப்போ வந்திருக்கிறது ரெட் அலர்ட்டையே தாண்டி போய்கிட்டு இருக்கு, நீ ஆரஞ்சு அலர்ட்டை கொடுத்து நாங்கள் முன்னாடியே எச்சரித்தேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு கண்டித்து அவர் ஒரு அறிக்கை விட்டார்.
ம்
ராகுல் காந்தி வயநாட்டிலே போய் உட்காந்துட்டார். நான் வந்து பிரியங்காலாம் வந்து எங்கள் அப்பாவை இழந்த அந்த துயரத்தை இப்போது நான் பார்க்கிறேன், ஒவ்வொருத்தரும் கதறும் போதுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிருக்கிறாங்க. இந்த வயநாடு யாருடைய தொகுதிங்கிற மாதிரி கேள்வியே வழக்கம் போல பாஜக வந்து கேட்டு அதுலேயும் ஒரு அரசியல் செய்கிறாங்கிற விமர்சனம் வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
யாரோட தொகுதியாக இருந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பாங்க பாருங்க இவங்க. ஒரு தேசிய பேரிடரை அறிவிக்க மாட்டாங்க இன்னும். அப்போ எதை தாண்டா நீங்கள் தேசிய பேரிடர் அறிவிப்பீங்க? எதை அறிவிப்பீங்க? இத்தனை அதாவது இத்தனை பேர் புதஞ்சு போயிருக்கு, 500க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல் இருக்குது. இப்போ 285 ஏதோ சொல்லியிருக்காங்க. இன்னும் புதைந்து போனவர்கள் எத்தனை பேர், எத்தனை வீடு புதைஞ்சுது, எத்தனை வீடு அடிச்சுட்டு போச்சுன்றதே இல்லை. இன்னும் தினந்தோறும் 20 போனோம் 40 போனோம்னு சேத்துலேயும் சகதியிலையும் இருந்து மீட்பு படையினர் மீட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் எல்லா பேரும் அரசியல் செய்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிறாங்க, அவன் கட்சியோட டிஷர்ட்டை போட்டுக்கிறாங்க. அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் ABVP, SDPI அவங்க இதை போட்டுக்கிறாங்க.
ABVP.
இப்படி வந்து எல்லாம் வந்து நீங்கள் சேவை செய்ய போகிறீங்களா, உங்கள் கட்சியை நாங்களாம் செஞ்சோன்னு காட்ட போகிறீங்களான்னு தெரியல. அது யாராக வேணாலும் இருக்கட்டும், அது தவறான விஷயம் தான்.
இல்லை, ஆனால் முஸ்லீம் அமைப்புகள் எப்பவுமே பேரிடர் வரும்போது அவங்க முதலாளாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இல்லை, அது செய்கிறது வேறங்க, அது வேற.
நம்ம தூத்துக்குடி வெள்ளம் எல்லாத்துலேயும் அவங்க செஞ்சாங்க.
நீங்கள் ஏங்க அது வேறங்க. நீங்கள் வந்து இப்போ மோசமான நேரத்தில் இப்போ இவனும் வரான் அவனும் வரான்னு ஆள் ஆளுக்கு ஏபிவிபிக்காரன் டிஷர்ட்டை போட்டு வரான். ஏன்னா அப்புறம் இங்கேருந்து ஏதோ ஒரு ஆர்எஸ்எஸ்க்கு துணை அமைப்பு ஒன்று இங்கேருந்து போகுது.
தமிழ்நாட்டில் தான்.
ஆமாம், போய் வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தினமலர் விளம்பரம் போட்டுக்கிட்டு இருக்கான், வசூல் எங்கிட்ட காசு கொடுங்க நாங்கள் கொடுக்குறோன்னு. இது வந்து அரசியலாக இது வந்து சோகமான நிகழ்வுல டிஷர்ட்டை போட்டு போய் உதவி செய்கிறதுன்றது தப்புங்க. அது வந்து உதவி கிடையாது, நான் செய்கிறேன் அப்படின்னு வெளி உலகத்துக்கு காட்டுறது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து கொரோனா காலத்தில் வந்து இப்போ எஸ்டிபிஐயோ இல்லை வந்து டிஎம்எம்கேயோ இவர்கள்லாம் செய்தது உண்மை. யாருமே இறங்காதப்ப செஞ்சாங்க.
ஆமாம், தவு ஜமாத்து, தமுமுக.
அது ஆமாம், அது வேறு. எல்லாமே செய்தார்கள், முஸ்லீம் அமைப்புகள்லாம் செஞ்சாங்க. அது இப்போ பாராட்டக்கூடியது எல்லாம் இருக்குது. இப்போ அது வந்து ஒரு ஃபேஷன் மாதிரி எல்லாரும் இறங்கிட்டாங்க உள்ள டிஷர்ட்டை போடுன்றது அது ஒரு தவறாக தெரியுது இப்போ. ஏன்னா எல்லா கட்சிக்காரனும் போட்டிருக்கான், ஆர்எஸ்எஸ்ன்னு போட்டு, ஆர்எஸ்எஸ் மட்டும் போடல, நீங்கள் பஜ்ரங் தள்னு போட்டு இறங்குறாங்க, ஏபிவிபின்னு போட்டு இதெல்லாம். இது வந்து என்னென்னா அந்த பிணத்தில் வந்து அரசியல் செய்கிற மாதிரி தப்பு. அது போட்டோன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்கே போய் சண்டை வரும். ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா, அதே இப்போ பினராயி விஜயனே அதான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் உதவி செய்யணும்னு சொல்லி நேரில் யாரும் வர வேணாம், ஏன்னா இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது, அங்கே வந்து என்ன பண்ணணுமோ அதற்கான இதை அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது.
ம்
நீங்கள் நேரில் வந்து உணவு கொடுக்குறது, நேரில் வந்து இது பண்ணுறதெல்லாம் பண்ண வேண்டாம், முகாமுக்கு வர்றதெல்லாம் இங்கே வந்து தேவைப்பட்டால் நாங்களே கூப்பிட்றோன்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல.
ம் ம்
இதை வச்சு பாஜகக்காரன் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்
இந்த நிலச்சரிவை வச்சு நாங்கள் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துட்டோம். ஏன்னா ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தா என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் ஊரில் இருக்கவங்களாம் காலி பண்ணி துரத்தி விட்றதா. இது வந்து இது இன்னும் வந்து மத்திய அரசு பேரிடர், தேசிய பேரிடரை அறிவிக்காதலே அவங்க எவ்வளோ பெரிய டுபாக்கூர் அரசியல். அவனுக்கு வாக்களித்தா மட்டும்தான் செய்வானே தவிர மனிதர்களை மனிதர்களாக பார்க்க மாட்டான்றது இது ஒரு ஆணித்தரமான ஒரு விஷயமா இருக்குது.
ம்
இதை விட ஒரு அழிவு வேணுமா? என்ன பேரிடர்னா ஒரு ஊரே இப்போ டெல்லியே முங்கி ஒரு 10 லட்சம் பேர் செச்சாதான் அது பேரிடரா?
500 பேர் செத்தா பேரிடர் ஓட்டு போட்டிருக்கான்னு வேறு பார்ப்பான்.
அதுல எத்தனை பேர் பாஜக ஓட்டு போட்டிருக்காங்க கணக்கு இருக்கு.
அது பூரா முஸ்லீம் ஏரியான்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து அதை அசால்ட்டாக டீல் பண்ணுறான் மத்திய அரசு.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
இதுலயும் அந்த மாதிரி அரசியல் வேற.
அந்த மாதிரி அரசியல் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ.
ம்.
அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமை. அது இந்திய மக்கள் ஒரு பகுதி, அந்த பகுதியில் மனிதர்கள், இந்திய மக்களாக மண்ணாங்கட்டி மக்களா மனுஷன், உன் ஆளுகை கீழே நீ தான் பிரதமராக இருக்கீங்க, உங்கள் கையில் தான் இந்த நாடு இருக்குது.
ம். ம். மனுஷன்.
அப்போ உங்களால் நீ மாநில அரசு செய்யுதுன்னா நீ ஒரு 10 மடங்காக செய்யி, மக்கள் உன்னை அங்கீகரிப்பாங்க. அதை விட்டுட்டு இதில் அரசியல் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த அலர்ட் கொடுத்தோம் அந்த அலர்ட் கொடுத்தோன்னு பழி யார் மேலே போட்டான்னா செத்தது இவங்க தானே. ஆரஞ்சு அலர்ட்டு ரெட் அலர்ட்டுன்றது எப்போவுமே கொடுக்குறது தானே.
ம்.
நீ குற்றாலத்தில் தண்ணி ஓவராக விழுந்தால் கூட தான் ரெட் அலர்ட் கொடுக்குறீங்க, ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறீங்க. அதுக்காக குற்றாலத்துக்காரனை பூரா காலி பண்ணி போக சொல்ல முடியுமா? அது பேரிடர்ன்றது இப்படிலாம் வரும்னு யாருக்குமே தெரியாது. அப்போ வந்து அதற்கு என்ன தீர்வு, அந்த மக்களை எப்படி காப்பாற்றணும்? அந்த மக்களுக்கு ஒரு 500 பேரை உன்னால் காப்பாற்ற முடியாது. 500 பேருக்கு 1 லட்சம் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ ஆகுது?
ம்.
500 லட்சம் உதாரணத்துக்கு சொல்கிறேன். 5 கோடியா?
ம்.
5 கோடி ஒன்றும் இல்லை, 48 லட்சம் கோடி பட்ஜெட் போடுறீங்க. தலைக்கு 5 லட்சம் கொடுத்தா எவ்வளோ ஆகுது? 25 கோடி ஆகுது. அதை கூட செய்ய வக்கு இல்லாத அந்த மத்திய அரசு வேணால் அரசியல் பேசுகிறாங்கன்னும் போது அது ரொம்ப கொடூரமாக இருக்கும்.
இப்போ தமிழ்நாட்டு பேரிடர்லையும் இதே அரசியல் தான் நடந்தது. அந்த நேரத்தில் கூட வந்துட்டு தட்சணையை வந்து தட்டில் போடுங்க, உண்டியில போட்டுறாதீங்கன்னு தான் வந்து சொல்லிட்டு போனாங்க.
சொல்றதுல 5 பைசா கொடுக்கல.
ஆமாம், அதனால
ஏன்னா இப்போ வந்து தேசிய பேரிடர் நடந்திருக்கு, அங்கே வந்து யாருமே போகல, ஒரு பிரதமர் போய் பார்க்கலங்க.
கொடுங்க. ஆமாம், அங்கே சிபிஎம் காங்கிரஸ் தானே மாறி மாறி நீங்கள் ஓட்டு போடுறீங்க.
மன்னிக்கும் அவங்களுக்கு எதுக்கு நான் போகணும்னா இப்படி ஒரு கேடு கெட்ட ஒரு அரசியலை வந்து நீங்கள் எந்த நாட்டிலையுமே பார்க்க முடியாது.
ம். இது ரொம்ப ஒரு
நீங்கள் ரஷ்யாலையும் பார்க்க முடியாது, அமெரிக்காலையும் பார்க்க முடியாது.
மனிதாபிமானத்துக்கே எதிரானது.
இதில் எதிரான ஒரு விஷயத்தை செய்துட்டு இவங்களை என்னத்தை சொல்கிறது?
இப்போ இந்த இடி குறித்து இடையில வந்த ஒரு வழக்கில் நீதிமன்றம் என்ன கேட்டுச்சுன்னா, நீங்கள் எவிடன்ஸையும் தர்றதில்ல, எந்த முகாந்திரத்தை கைது பண்ணுறீங்கன்னு சொல்றதில்ல, விசாரணைங்கிற பேர்லேயே கைது செஞ்சு கைது செஞ்சு வச்சுருக்கீங்க. கேட்டால் இடிக்கு அந்த அதிகாரம் இருக்குது, சாதாரண ஐபிசி சிஆர்பிசிலாம் அதுக்கு செல்லாது, லோக்கல் போலீஸ் எங்களை கட்டுப்படுத்தாது, நாங்கள் போலீஸ்லேயே வித்தியாசமான போலீஸ்லாம் காரணம் சொன்னாங்க. அதை கண்டிச்சிருக்கு போலீஸ். நீங்கள் யாரை வேணாலும் கைது செஞ்சுக்கோ செந்தில் பாலாஜி, இது காரணத்தை சொல்லு, ப்ராப்பர் சார்ஜ் ஷீட் கொடு. நீ அதை கொடுக்காமலே சந்தேகத்தின் அடிப்படையில் பண்ற, அப்புறம் அவனை ஜாமீனில் கொடுனா, ஜாமீனில் கொடுத்தா அவர் பெரிய ஆளுங்க செந்தில் பாலாஜி மினிஸ்டர் சாட்சியை கலைச்சிருவாருங்கிறீங்க. இப்படியே சொல்லிட்டு எவ்வளவு நாள் விசாரணைங்கிற பேர்ல ஜெயிலில் வச்சிருப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டுச்சு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இடியோடைய அதிகாரத்தை கட்டுப்படுத்தாதா இடி? அதே மாதிரி தான்
இல்லை, அதாவது இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா திருட்டை வந்து சட்டமாக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது திருட்டு சட்டத்தில் இருக்கும்போது சட்டப்படி தானே அவர் திருட்டுறாரு அப்படின்றாங்க.
இல்லை, அது இப்படி பண்ணாதீங்கன்னு கோர்ட்லாம் சொல்லியிருக்கேன்.
கோர்ட்டு சொல்லி என்ன பிரயோஜனம்? சட்டத்தை மாற்றினா தான் பண்ண முடியும். சட்டத்தின் அடிப்படையில் தான் கோர்ட்டு தீர்ப்பு வழங்கும்.
இந்த இடிங்கிற அமைப்பையே நம்ம கேள்விக்குட்படுத்தணும்.
ஆமாம், அதுதான். அதை கொண்டு வரும்போது எல்லாரும் பேசாமல் வந்துட்டாங்கல்ல 6 மாதத்துக்கு முன்னாடி.
இடி சிபிஐயும் இதுவும் வந்து மூணு ஒரு குடையின் கீழே வரும். இடிக்கு கைது செய்கிற அதிகாரம் இல்லை, சிபிஐக்கு தான் இருக்குது அப்படின்னு நீதிமன்றம் தான் சொல்லுச்சு. உடனே இடிக்கு அதிகாரம் இருக்குன்னு நாடாளுமன்றத்தில் சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலே வெளியே இதை ஒன்றுமே செய்ய முடியாது, இது அப்படியே தான் போகும்.
ம்.
நீதிமன்றம் கண்டிச்சதுனால அவங்க மான அவமானம் பார்க்குறவனா அதெல்லாம் கிடையாது. அவன் தொடர்ந்து அவங்க தீய சக்திகள் செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுட்டு தான் இருப்பான்.
ம்.
ஸோ சட்டத்திலேயே மாற்றணும், நாடாளுமன்றத்தில் சட்டத்தை மாற்றினா மட்டும்தான் இது பண்ண முடியும். இந்த கடைசியில் இந்த இப்போ வந்த உடனே அந்த சட்டத்தை நடைமுறையாக்கிட்டான்ல, ஐபிசி சிஆர்பிசியை தூக்கிட்டு அது யாரால் என்ன பண்ண முடிஞ்சுச்சு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஆட்சி மாற்றம் ஒன்று தான் வழி. அது எப்போ நடக்குதுன்றது இந்த நாட்டுக்கு வழி.
கண்டிப்பாக இந்த இடியை வந்து வா நான் பிஸ்கட்டோட வரவேற்கிறேன் என்று ஒரு தலைவர் சொல்கிறார். ஆனால் இடி தொடர்ந்து சட்டத்திற்கு முரணாக பல்வேறு விஷயங்களை பண்ணிக்கிட்டு
இல்லை, எல்லாருக்கும் ஒரு எண்டு பாயிண்ட் இருக்குல்ல, எல்லாருக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்குங்க. அங்கே உடச்சி நொறுக்கிடுவாங்க.
அது வரும்.
இந்த இடி வழக்கில் பிற்காலத்தில் மோடியும் அமித்ஷாவும் ஜெயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது
இவங்க உருவாக்கி வச்ச சட்டங்கள் அடிப்படையில்.
சட்டத்தில். ஏன்னா ராகுல் உருவாக்கி வச்ச சட்டத்தில் ராகுலுக்கே ஆப்படிச்சாங்கல்ல ஒரு டைம். அந்த மாதிரி இந்த மோடியும் அமித்ஷாவும் கூட பிற்காலத்தில் இதே இவர்கள் எதை அதிகாரத்தை கொண்டு வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த சட்டத்தின் கீழே அவர்களுக்கும் சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு கட்டாயம் இருக்குது. அதை நம்ம பார்க்க தான் போகிறோம்.
கண்டிப்பாக அந்த இடி ராகுல் காந்தி அதை எதிர்கொள்கிற விதம், அவர் பேசியதை வைத்து அவர் மீது இடி வருங்கிற அளவுக்கான நாடு இருக்கின்ற சூழல், இவர் பேசியதை தப்பு கண்டனத்துக்குரியதுன்னு நாடாளுமன்றத்துக்கு உள்ளே வெளியோ கங்கனா ரணாவத் வந்து பயங்கரமாக ஆவேசமாக பேசியிருப்பது, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் நாம் எப்படி பார்ப்பது என்பது குறித்து வழக்கமான உங்கள் மாநில ரொம்ப விரிவாகவே கருத்துக்கள் எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.